வணக்கம், welcome to ஒரு VeetuThalaivi channel. நம்மளோட ஸ்ரீ மீனாட்சி கலர்ஸில் 24 colours of rangoli colour powder அவைலபிளாக இருக்குது. இதுதான் அந்த கலர்ஸ் எல்லாமே. சூப்பர்பான கலர்ஸ் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். ஓகே, நேற்று நம்ம போட்ட கோலம் வந்து 3D கோலம் போட்டிருந்தோம், ஸ்டார் கோலம். அதுக்கு நல்ல நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க, எல்லாத்தையும் இப்போ படிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி கோலம் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான கோலம் தான். சிம்பிளான கோலத்தை 3D எஃபெக்டில் எப்படி மாற்றுறது, நல்லா ஹைஃபை லுக்கில் எப்படி காட்டுறது அப்படிங்கிறது தான். நான் வந்து உங்கள் எல்லாரையும் மாதிரி தான் சாதாரண கலர்ஸ் தான் வச்சுருக்கேன். நீங்கள் எப்படி போடுறீங்க, ஸ்பெஷலாக இருக்குது, நீங்கள் போடுற மாதிரி வரல அப்படின்லாம் நிறைய கமெண்ட்ஸ் வருது. என்னோடய வீடியோவை நல்லா அப்படி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கே புரியும். அதனால தான் நம்ம வந்து ரொம்ப ஸ்லோவாகவும் காட்டுறோம். ஸோ இதில் வந்து நான் 5 பூ எடுக்கணும், 6 பூ எடுக்கலாமா 5 பூ எடுக்கலாமான்னு ஒரு கன்ஃபியூஸ்டாக இருந்துச்சு. சரி ஓகே அப்படியே எடுத்து பார்த்தேன். 5 செட் ஆச்சு. பட் அது ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இல்லாத மாதிரி இருந்தது. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு நம்ம கைவண்ணத்தை காட்டிடலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த கோலம் வந்து கோலமே போட தெரியாதவங்க கூட ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக போடுற மாதிரியாக உள்ள கோலம் தான். அதனால் கண்டிப்பாக அந்த கோலத்தை நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த மார்கழி மாதத்துக்கு போட்டு கலக்குங்க. ஈவன் பொங்கலுக்கு கூட இந்த மாதிரி கலர்ஃபுல்லான கோலம் போட்டிங்க அப்படின்னா உங்களோட வாசல் பொங்கல் அன்னைக்கு ரொம்ப ஜொலிக்கும். ஓகே, அப்படியே பாருங்கள் இந்த கோலம் எப்படி போடுறதுன்னு அப்படியே பார்த்துக்கிட்டே அப்படியே கமெண்ட்ஸ் படிச்சிடலாம். வேல்முருகன் தேன்மொழி அம்மா, முகிலா அம்மா தங்கமயில் கோலப் போட்டியில் கலந்து கொண்டு போட்ட தங்கமயில் சிம்பிள் எப்படி இருக்குது முகிமா, சூப்பராக போட்டிருக்கீங்கம்மா. 3D கோலம்லாம் செம்ம சூப்பராக போட்டிருக்கீங்க. தங்கமயில் கோலம் வந்து சூப்பர், அது ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சு. பட் ப்ரைஸ் கிடச்சிச்சா என்னன்னு கேட்டால் நீங்கள் ஒன்றுமே சொல்லலை. சரிம்மா. கற்பகம் வைரவ மூர்த்தி, எப்படிக்கா இப்படியெல்லாம் கோடுகள் போட்டால் 3D effort வரும் என்று திங்க் பண்ணி மூளையை கசக்கி போடுறீங்க, 3D live கொண்டு வந்து விடுறீங்க. அதை தாண்டா நானும் சொல்கிறேன். இந்த என்னோடய வீடியோவை நீங்கள் அப்படியே பாருங்கள். சாதாரண கோலம் தான். சாதாரண கோலத்தை எப்படி 3D எஃபெக்டில் மாற்றுறவங்க ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். இது நீங்கள் பார்த்தீங்கனாலே ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். ஒரு தடவை 2 டைம் நீங்கள் ஃபஸ்ட் டைம் போடுறப்போ கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்கும். செகண்ட் டைம் போடுறப்போ உங்களுக்கே பிடிச்சி போயிடும். வேறு கோலம் எதுவுமே போட பிடிக்காது என்ன மாதிரி. திலகமம்மா கோலம் பாராட்டிய அனைவருக்கும் நன்றி. அருண் கௌரி சிஸ்டர் கோலம் சூப்பர் சூப்பர், அவ்வளோ அழகாக இருக்குது, thank you sister. Ganapathi Latha super star 3D கோலம், இனிய ஆங்கில புத்தாண்டு 2006 நல்வாழ்த்துக்கள், thank you sister. Kanmani Srinivasan 3D கோலம் சூப்பர் கலர் தூள் சொல்லியிருக்கீங்க, thank you so much sister. Selvi sister star super டா கண்ணு, டுமாரோ போடுறேன். போடுங்க போடுங்க, போட்டு அனுப்புங்க. நீங்கள்லாம் போடணுங்கிறனால தான் ரொம்ப சிம்பிளான கோலத்தை போடுறோம். சாதாரண ஸ்டார் கோலத்தை எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக மாற்ற முடியும் அப்படிங்கிறது தான் இதில் விஷயமே.
இதில் பாருங்கள் பூக்கோலம். பூக்கோலம் போட்டுட்டு என்னடா ரொம்ப சிம்பிளாக இதே மாதிரி ரொம்ப பார்க்கவே சாதாரணமாக இருக்கே அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் எண்டில் பாருங்கள் ட்விஸ்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான். திலகம் கணேசன் நன்றிம்மா பச்சைக்கு விளக்கம். பார்வதி தேங்க்யூம்மா. பார்வதி வெங்கட் சூப்பர் கோலம் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, thank you sister. Ammu Ani sister சிலந்தி வலை மாதிரி இருக்குது சிஸ்டர், சூப்பர் சொல்லி ஹார்ட்டின் கொடுத்துருக்கீங்க, thank you sister. Chitra sister wow super good morning சொல்லி நிறைய ஹார்ட்டினை கொடுத்த சித்ரா சிஸ்டருக்கு என்னோட நன்றிகள். சூர்யாச்சலம் கோலம் சூப்பர் கோலம், தேங்க்யூம்மா. கார்த்திக் கார்த்தி சரண்யா கார்த்திக் கோலம் சூப்பர் அக்கா, தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா. திலகம் கணேசன் தீபா கோலமும் அம்மு கோலமும் அழகு திலகம் அம்மா சொல்லியிருக்காங்க. பாரதி பாலாச்செல்லம் வாழ்க வளமுடன் சொல்லியிருக்காங்க, தேங்க்யூம்மா. இந்த மாதிரி எல்லாரையும் வாழ்த்துற மனசு எல்லாருக்கும் கிடைக்காது, நம்ம திலகம் அம்மாவுக்கு தான் அது கிடச்சிருக்கு. ஜீவா சிஸ்டர் அக்கா உங்கள் செல்லக்குட்டி சூப்பர். ஆமாம் ஆமாம், என் செல்லக்குட்டி தான். டெய்லி நான் போட்டுட்டு நைட்டுக்கு ஷாப்லேருந்து ரிட்டன் கிளம்புறப்போ அச்சோ இவனை எப்படி இங்கேயே விட்டுட்டு போகிறது, வாசல்லே கிடக்கானே. யாரை சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? பப்பியெல்லாம் சொல்லலை, என்னோடய கோலத்தை தான் சொல்கிறேன். அப்படியே விட்டுட்டே வரவே மனசே வராது. இந்த கோலத்தை அப்படியே தூக்கிட்டு வீட்டுக்கு போயிடலாமா அப்படின்னு தோணும். அப்படியே வர்றவங்கெல்லாம் வேற பார்த்து பார்த்து ரொம்ப ரசித்து இப்போ எனக்கு கொஞ்சம் ஹைப் ஏறிடுச்சு. எப்படி தெரியுமா பாராட்டுறாங்க. அதனால் நானே என்னை பெருமையாக சொல்லிக்கிறேன். வேறு வழி சொன்னால் தானே உங்களுக்கெல்லாம் தெரியும், கடையிலேருந்து பார்க்குறாங்க எல்லாரும் பாராட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் சொல்கிறேன், எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அம்மு நீ என்னோட கோலத்துக்கு உங்கள் கமெண்ட் சூப்பர் சிஸ்டர் நன்றி சொல்லியிருக்கீங்க, thank you sister. Parvathi Sathyan very nice sister, thank you sister. Thilagamamma Divani கோலம் அழகு, நிவேதிதா சரண்யா செல்வி கௌரி அனைவரின் கோலமும் அழகு. ஒரு பேர் விடாமல் எல்லாத்தையும் படிக்கிறாங்க பார்த்தீங்களா? எப்படி 3D effect கொண்டு வரேன்னு கேட்டிங்கல்ல, ஒன்றுமே இல்லை, சிம்பிள். இதுதான் மெத்தடே. இப்போ நான் போட்டுட்ருக்கேன் பார்த்தீங்களா, நீங்களும் இதே மாதிரி நார்மலாக போட்டுருவீங்க. போட்டுட்டு இந்த மாதிரி என்ன கலர் கொடுக்குறீங்களோ அந்த கலர்லேயே அப்படியே டார்க் ஷேடு. இப்போ நான் லைட் வயலட் கொடுத்தேன்னா அப்படியே டார்க் வயலட்டை கொடுத்துட்டு அதில் அப்படியே ஷேடு மாதிரி ஒரு சைடு மட்டும் நிழல் மாதிரி ஒரு சைடு மட்டும் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அப்படியே ரியலாக ஒரு ஃப்ளார் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்துடும். ஸ்டார்டிங்கில் பார்க்க இது என்னடா இப்படி இருக்கே நல்லாவே இல்லையே அப்படின்னு தோணும். ஃபைனலாக நம்ம கொடுப்போம் இல்லையா பிளாக் கலர். நிறைய பேருக்கு பிளாக் கலர் கொடுக்கறதுக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். பிடிக்கவும் பிடிக்காது, அது சென்டிமெண்ட்டாக சரி வராது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியலை, எனக்கு லக்கி கலர் அதுதான், பிளாக்கு தான். அதை போட்டு முடித்தோன்னே தான் என்னோடய கோலத்துக்கே அப்படியே ஒரு பர்ஃபெக்ஷன் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். இது வரைக்கும் அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்காதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? மல்லிகா பாண்டுரங்கன் கடவுள் முகிலாவுக்கு கொடுத்த கிஃப்ட் டேலண்ட் தான், thanks God. எனக்காக வேண்டிக்கிட்ட மல்லிகா பாண்டுரங்கன் அம்மாவுக்கு நன்றி. Vijay Srinivasan sister super sister சொல்லி வயலட் கலர் ஹார்ட்டின்னு அள்ளி கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக. Thank you, thank you so much sister. Mythili Rajeswaran கோலம் super sister, God bless you, thank you sister. Ramalingam bro சூப்பரோ super அக்கா சொல்லி சூப்பர் நிறைய சூப்பர் சிம்பிள் கொடுத்த ராமலிங்கம் நம் தம்பிக்கு நன்றி. சூர்யாச்சலம் கோலம் உன் சிந்தனையா ஏதாவது பார்த்து போடுகிறாய் அம்மா.
நீங்களே சொல்லுங்கள், இதெல்லாம் வந்து எதையாவது பார்த்து போடுற மாதிரி இருக்கா? அன்றைக்கி யானை கோலம் பார்த்து போட்டேன். இதெல்லாம் வந்து என் சிந்தனையில் வருதா, பார்த்து போடுறேனா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னவா இருக்கும்? எங்கேயாவது பார்த்து போடுறத, இந்த கோலத்தை எங்கேயாவது பார்த்தீங்களா, யார் போடுறதையாவது பார்த்தீங்களா, அதை பார்த்து நான் போட்டிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை சிஸ்டர் நீங்கள் இப்போ தான் புதுசாக போடுறீங்க அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இவங்க இதை இன்னொருத்தவங்க போட்டிருந்தாங்க நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி இருந்தாலும் மறக்காமல் என்னோடய சிஸ்டர்ஸ் எல்லாருமே கமெண்ட் பண்ணுறீங்க. அப்போ தான் அந்த கோலம்லாம் வந்து என்னோடய சிந்தனையில் உருவாச்சா இல்லை எதையாவது பார்த்து போடுறேனா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க போகிறோம். இது ஒரு இன்வெஸ்டிகேஷன் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறோம். அருணா பாஸ், கோலம் போட்டு செல்ஃபி எடுத்தது சூப்பராக இருக்குது, ஸ்டார் கோலம் அழகாக இருக்குது, வாழ்த்துக்கள் அக்கா, ஹாப்பி நியூ இயர். ஆமாம் சிஸ்டர், நம்ம யாராவது பிடிச்சவங்க நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தால் நம்ம ஒரு செல்ஃபி எடுத்துப்போம்ல, அந்த மாதிரி நைட்டு கிளம்புறப்போ எனக்கு அந்த கோலத்தை விட்டுட்டு வர மனசு வராதா, அதனால ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு கிளம்புனா தான் ஹாப்பியாக இருக்கும். இல்லைன்னா போட்டு முடித்தோடனே கூட சம்டைம்ஸ் எடுத்துருவேன். தங்கரத்னம் அருமை அருமை, thank you thank you sister, நிறைய ஹார்ட்டின் கொடுத்துருக்கீங்க, நன்றி சிஸ்டர். கண்ணகி எம் சூப்பர் சொல்லியிருக்கீங்க, thank you sister. Chitra Nagarajan super sister, very nice சொல்லியிருக்கீங்க, thank you so much sister. Jaffna தங்கம் வாங்க, ஹாய் அக்கா, கோலம் சூப்பர் அக்கான்னு சொல்லி ஹார்ட்டின் கொடுத்து இந்த நியூ இயரில் நீங்கள் நினச்ச எல்லாமே கிடைக்க நான் காட்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன் அக்கா, thank you so மச்மா. உங்களுக்கும் உங்களோட கனவுகள் எல்லாமே நிறைவேறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள்மா. நானும் காட்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த இயரில் எங்கள் அம்மா எனக்கு சில்வர் செயின் கொடுத்தாங்க. சில்வர் செயினே இப்போ தங்கம் செயின் மாதிரி அர்த்தம், பத்திரமா வச்சுக்கோங்கடா, தங்கம் சில்வர் அவ்வளோ விலை விற்கிது. அப்புறம் என்னுடைய பைலட் யூனிஃபார்மில் இருக்க பிக் ஃப்ரேம் பண்ணி கிஃப்ட் பண்ணாங்க அக்கா. I am so happy. நீங்கள் ரொம்ப ரொம்ப ப்ரௌடடாக உங்கள் அம்மா சூப்பரான அம்மா உங்களுக்கு கிடச்சிருக்காங்க. இந்த மாதிரி அம்மாவும் பொண்ணும் பார்க்குறதுக்கு வந்து இந்த மாதிரிலாம் சொன்னீங்கன்னா கண்ணு பட்டுரும். போய் அம்மாவும் பொண்ணும் சுற்றி போட்டுக்கோங்க, சரியா? உங்கள் ஃபோட்டோவை எனக்கு சென்ட் பண்ணுங்கள், உங்களோட பைலட் யூனிஃபார்மில் இருக்க ஃபோட்டோவை சென்ட் பண்ணுங்கள், நான் நம்மளோட சேனலில் காட்டணும்னு ஆசைப்பட்றேன். ஓகே. வேல்முருகன் தேன்மொழி சிஸ்டர், இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் முகிலாமா. பச்சை நிறம் இல்லாமல் எதுவும் இல்லை, மிகவும் அருமை, நீங்கள் நிறங்கள் அவ்வளவு அழகு. ஷாக் ஆயிட்டேன், நீங்களா அப்படின்னு நீங்கள்னு படித்து நானே ஷாக் ஆகிட்டேன். ஓகேம்மா ஓகேம்மா, thank you thank you Thenmozhi அம்மா. நீங்களும் காம்படிஷனில் ரொம்ப அழகான கோலம் போட்டிருக்கீங்க, ரொம்ப சூப்பராக கோலம் போடுறதுல என்ன மாதிரியே நீங்களும். ஓகே. புவனா புவி சிஸ்டர், உங்கள் கோலம் எல்லாமே super sister, happy new year. தேங்க்யூம்மா, உங்களுக்கும் ஹாப்பி நியூ இயர்மா. கயல்விழி சிஸ்டர், 2 இயர்ஸ் நல்லா வச்சு செஞ்சிருச்சுக்கா, இந்த இயர் கிஃப்டாக காடு கொடுத்தா தாங்க, கொடுத்தா தாங்க. என்னென்னு எனக்கு சரியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல. காடு கிஃப்டாக ஏதாவது கொடுத்தா கொடுக்கணுமா? சரி ஓகே, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து காடு நிறைய நிறைய நல்ல செல்வ வளங்களையும் 16 செல்வங்களையும் கொடுப்பார் இந்த இயர், don't வரிமா. ராஜேஸ்வரி அருமை சிஸ்டர், thank you sister. திலகம் அம்மா யானை அழகு சொல்லியிருக்கீங்க, நன்றிம்மா. Kamali sister super Mugi sister, happy new year to your family. உங்கள் ஃபேமிலிக்கும் என்னோட புத்தாண்டு வாழ்த்துக்கள் சிஸ்டர். கயல்விழி சிஸ்டர், நீங்கள் கோலம் எப்படி செலக்ட் பண்ணுவீங்கக்கா, ரொம்ப நல்லா இருக்குது எல்லா கோலமும். சங்கு கோலம் எப்போ போடுவீங்க? Eagerly waiting. சங்கு கோலம் அது ஒன்று பெண்டிங்கில் இருக்குல்ல, கண்டிப்பாக இந்த மார்கழி முடியறதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு சங்கு கோலத்தை போட்டு அசத்திடலாம்.
Arun Gowri sister, wow super Mugil sister, நிஜமாக ரொம்ப அழகாக போடுறீங்க. எனக்கும் ஆசையாக இருக்குது போடுறதுக்கு, ஆனால் போட வருமானு தெரியல. நீங்கள் போட்டதில் ஏதாவது ஒன்று போட்டுருவேன். போடுங்க போடுங்க, இப்போ தானே நீங்கள் கோலம் வந்து உங்களுக்கு நிறைய ஆசை வந்திருக்கு கோலம் போடுறதுக்கு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் என்னோடய கோலத்தை போட்டு ஒரு நாள் எனக்கு அனுப்பணும். Okay, waiting, I am waiting. Durga sister, Mugila sister, very nice equipment வச்சுலாம் கோலம் போடுறீங்க, நைஸ். அண்ணா யானை கோலம் நைஸ், பட் கொஞ்சம் வீடியோ கிளியராக இல்லை. சீஸ் யானை ஸ்டார்ட் எப்படின்னு கிளியராக போடுங்க அக்கா. நீங்களும் சூப்பர் அக்கா, கோலம் சூப்பர் அக்கா. I am Durga. Thank you தேங்க்யூம்மா. எக்யூப்மெண்ட் ஆமாம், அது மெஷர்மெண்ட்டு ஸ்டெப் வச்சு பார்த்தேன், அதில் போய் கிட்ட போனோன்னு இடிக்கிற மாதிரி இருந்ததா. சரி ஓகே, நல்லா எதாவது வேறு ஏதாவது எக்யூப்மெண்ட்டு ஸ்டிக்கு எதாவது கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா ஒரு ஸ்டிக்கையும் காணும். தம்பி விளையாடிட்டு வச்ச பேட்மிண்டன் பேட்டு தான் இருந்துச்சு. அதை எடுத்து வச்சு, நமக்கு வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் இல்லையா, அதனால் ஆயுதத்தை பயன்படுத்தியாச்சு. திலகம் அம்மா, வெற்றி மீது வெற்றி வந்து உன்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமையெல்லாம் என் தம்பியே சேரும். அடடாடா, கோலம் போடுறவங்களுக்கு பெருமை இல்லையா, கோலத்தை வீடியோ எடுக்கிறவங்களுக்கு பெருமையாமே. திலகமம்மா சூப்பரு. பாருங்க, என் வீட்டுக்காரர் கேட்டுட்டு சிரிக்கிறார், அவருக்கு ஒரே சந்தோஷம். எப்படி நம்ம கோலம் 3D எஃபெக்டில் செம்மையாக வந்துருச்சா? பார்த்துட்டு நான் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லாதவங்களே கிடையாது. அந்தளவுக்கு சூப்பராக வந்துச்சு. நான் வேறெல்லாம் கலர் போடலான்னு பிளான் பண்ணேன். கடைசியில் அந்த ஆரஞ்சு கலர் போடுமா வேணாமான்னு யோசிச்சுட்டு கொடுத்தேன். பட் அதுதான் செம்ம ஹைஃபை லுக்காக எனக்கு தெரிஞ்சுது. உங்களுக்கும் அப்படி தானான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஜாஃப்னா தங்கம், நேற்று நம்ம போட்ட பச்சை நிறமே கலர் வந்து சூப்பராக கொடுத்துருந்தோம் இல்லையா, ஸ்டார் கோலம், அதுக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க ஷார்ட்ஸ் வீடியோவில். பிஜிஎம் கரெக்டாக மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி ஹார்ட்டின் கொடுத்துருக்கீங்க, தேங்க்யூடா. செல்லக்குட்டி தங்கக்குட்டி பட்டக்குட்டியை நானும் வளைச்சு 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 ஃபோட்டோ எடுப்பேன். பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து ஃபோட்டோ எடுப்பேன். போட்டு முடிச்சோன்னா அந்த மாதிரி எடுத்த ஃபோட்டோஸ் தான் இது எல்லாமே. நீங்களும் உங்கள் ஃபோட்டோஸை காட்டுறீங்களா, அதுக்கு முன்னாடி நான் என் ஃபோட்டோஸையும் காட்டிட்டேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் எடுத்த செல்ஃபி சூப்பராக இருக்கு இல்லையா? இன்றைக்கி நிறைய ஃபோட்டோஸ் வந்திருக்கு, எல்லாம் விதவிதமாக சூப்பராக இருக்குது. இது இலக்கியா சிஸ்டர், வேறு லெவல். நம்ம கலரில் உங்கள் கோலம் ஜொலிக்குது, உங்கள் கை வண்ணமும் நம்ம கலர் வண்ணமும் அட்டகாசமாக இருக்குது இலக்கியா சிஸ்டர். இது திவானி சிஸ்டர் போட்ட கோலம், ரங்கோலி போட்டிருக்காங்க, ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க. நைஸ் ஒயிட் கலர் லைனில் போட்டிருக்கு. கௌரி சிஸ்டர், உங்களுக்கு ஒரு பெரிய thanks. இன்றைக்கி திருவாதிரைக்கு படிக்கோலம் போட்டிருக்கீங்க. உங்கள் படியில், உங்கள் நிலவாசல் படியில் படிப்படிக்காக கோலம் போட்டிருக்கீங்க, அழகாக போட்டிருக்கீங்க. உங்களுக்கு ஒரு பெரிய thanks. எதுக்கு தெரியுமா? நீங்கள் உங்களோட நேமை டைப் பண்ணியே ஃபோட்டோவில் அனுப்புறீங்க பாருங்கள், அது வேறு லெவல். எனக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்குது. என்னால் ஒரு ஒரு ஃபோட்டோவும் எடுத்து அதில் நேம் யாருன்னு போய் தேடி அவங்கள டைப் பண்ணுறதுக்குள்ளே சூப்பர் கௌரி சிஸ்டர், வேறு லெவல். திலகமம்மா அட்டகாசம் கலக்கிட்டீங்க. சிம்பிளாக திலகமம்மாவோட பாருங்கள், இதெல்லாம் வந்து புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா அப்படின்னு திலகமம்மா பொண்ணு போட்ட கோலம். சுப்புலக்ஷ்மி இது அக்கா வந்து சூப்பராக போட்டிருக்காங்க. சும்மா செம்ம பளிச்சுன்னு அட்டகாசமாக இருக்குது, சூப்பர்னு சொல்லிவிடுங்க. ஓகே, இது பிரியாமணி சிஸ்டர், கிருஷ்ணர் போட்டிருக்காங்க, செம்மையாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணியிருக்கீங்க. நிவேதிதா சிஸ்டர், உங்களுக்கும் thanks. நீங்களும் நேம் டைப் பண்ணி அனுப்புகிறீங்க, ரொம்ப அழகாக நேச்சுரலாக இருக்கும் உங்கள் துளசி மாடம். உமா சிஸ்டர் வந்து ரங்கோலி போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது, அழகாக. அம்மு என்னோட செல்ல பேரும் அம்மு தான். நான் இந்த அம்மு போட்ட மாதிரியே அந்த அம்மு போட்டிருக்கீங்க, அழகாக போட்டிருக்கீங்க நீட்டாக. தேன்மொழி அம்மா சிக்கு கோலம் போடுறீங்க, சிக்கு கோலத்தை ஏன் ட்ரெண்டிங்காக மாற்றுறீங்க? தங்கமயிலில் போட்டிக்கு போட்ட கோலம், தங்கமயில் சிம்பல் வந்து சூப்பராக இருக்குது. இதுவும் தேன்மொழி அம்மா நம்ம கோலத்தை பார்த்து போட்டிருக்காங்க, ரொம்ப அழகாக போட்டிருக்கீங்க. இந்த கோலம்லாம் எப்படி இருந்ததுன்னு எனக்கு வந்து வாய்ஸ் நோட் அனுப்புங்க. பத்மபிரியா சிஸ்டர் 3D கோலம் சூப்பர், ஒயிட்லேயும் 3D effect செம்மையாக காட்ட முடியும்னு காட்டியிருக்கீங்க. Saranya sister simple and superb. இந்த பாருங்கள், இந்த ஒரு கோலத்தை பாருங்கள், அட்டகாசம். செல்வி சிஸ்டர், செல்வி அம்மா கலக்கிட்டீங்க. உங்கள் செல்ஃபி வேற லெவல். இந்த மாதிரி செல்ஃபி எடுத்து அதில் நேமையும் டைப் பண்ணி எனக்கு அனுப்புங்க. விருப்பம் இருந்தால் செல்ஃபி அனுப்புங்க. ஏன்னா அந்த கோலத்தோடு சேர்த்து உங்களையும் பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேமையும் டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். எனக்கு ரொம்ப பெரிய வேலை வந்து சேவ் ஆகிற மாதிரி இருக்கும். எனக்கு ஒன்று ஒன்று மிஸ் பண்ணிடணும், தப்பாக பேர் டைப் பண்ணிடணும்னு பயமாக இருக்குது. பக்கா பர்ஃபெக்டாக இருக்கும் உங்கள் கோலம், அட்டகாசம். நான் போட்ட கோலம் இவ்வளோ அழகாக இருக்குமான்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டிருக்கிறத பார்த்து தான் எனக்கே தெரியுது. ரொம்ப ரொம்ப நன்றி செல்வி அம்மா. மாலினி சிஸ்டர் நீங்களும் சூப்பராக, இது லாஸ்ட் இயர் நம்ம போட்ட கோலம் கலர் காம்பினேஷன் மாற்றி கொடுத்துருக்காங்க சிஸ்டர், சூப்பராக இருக்குது. Super super. Thanks for வாட்சிங். டாடா பாபாய், சி you. நாளைக்கு ஒரு புது கோலத்தோட மார்கழியோட திருவிழாவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். இப்போல்லாம் நமக்கெல்லாம் மார்கழி வந்து திருவிழா மாதிரி ஆயிடுச்சு, அப்படி தானே? கரெக்டாக?